கிளிநொச்சி பூநகரி சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகில் கொலை செய்யப்பட்ட நிலையில் கடந்த 11ஆம் தேதி பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். காரை நகரை வசிப்பிடமாக கொண்ட 2 பிள்ளைகளின் தாயான 34 வயதானவரை சடலமாக மீட்கப்பட்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்திருந்தது. கடந்த 11ஆம் தேதி நிகழ்வொன்றுக்கு செல்வதாக கூறி உயிரிழந்த பெண் ஊர்காவற்றுறையில் உள்ள தனது உறவினர் வீட்டிலிருந்து வெளியேறியுள்ளார். இதன்போது அவரிடம் 10 பவுண்ட் தங்க நகைகள் இருந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த பெண்ணின் தலைப்பகுதி தாக்கப்பட்டிருந்தமையும் முகம் உள்ளிட்ட பகுதிகளில் எரியூட்டுவதற்கான திரவம் ஊற்றப்பட்டிருந்தமையும் பிரேத பரிசோதனையில் தெரிய வந்தது. இந்த கொலை சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பெயரில் கடந்த 16ஆம் தேதி இருவர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த 28 வயதான திருமணமான இளைஞர் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது 48 மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு கிளிநொச்சி மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு விடுத்த வேண்டுகோளுக்கு கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. தங்க நகை அடகு வைக்கப்பட்டமைக்கான பற்றுச்சீட்டு, 60,000 ரூபாய் பணம், 16 லட்சம் ரூபாய் செலுத்தி கொள்வனவு செய்யப்பட்ட தங்க நகைகள், உயிரிழந்த பெண்ணிற்கு சொந்தமான மேலும் சில நகைகள் என்பனவும் சந்தேக நபரிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். இதனிடையே குற்றச்செயலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் காரொன்றும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர் பெண்களிடம் தங்க நகை கொள்ளையடிப்பதை செயற்பாடாக கொண்டுள்ளவர் என்பது விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணையை கிளிநொச்சி மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு முன்னெடுத்து வருகின்றது.